அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ், இறைவனின் சிங்கம் ஹம்ஸா ரலி அவர்களுடைய இறுதி வரலாறை இன்று பார்த்தோம். அனைவரையும் கண் கலங்க வைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பதிலளித்த அனைவருக்கும் அல்லாஹ் நற்கூலி வழங்குவானாக இன்ஷா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும். இன்றைய கேள்விகளை பார்ப்போம். முதல் கேள்வி, அபு சுபியானின் மனைவியின் பெயர் என்ன? அபு சுபியானின் மனைவியின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, உஹது யுத்தம் எப்போது தொடங்கியது? மூன்றாவது கேள்வி, ஹம்ஸா ரலி அவர்களை முதல் முதலில் தாக்க முற்பட்டது யார்? நான்காவது கேள்வி, ஹிந்தா ஹம்ஸா ரலி அவர்களின் உடலில் என்ன செய்தாள் உடலை? ஐந்தாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிந்தாவையும் வஹ்ஷிக்கும் என்ன தண்டனை கொடுத்தார்கள்? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் ஏழு அறுபத்தி ஆறு எழுபத்தி எட்டு எழுபத்தி எட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. அல்ஹம்துலில்லாஹ்.